காலில் விழுந்துட்டு வா. இன்னும் ஒரு தரம் காலில் விழு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில காளி என்னும் ஒரு தெய்வம் உன் எல்லைக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா? அதனுடைய வரபால் சென்று பார்த்தேன். முனீஸ்வரன் என்னும் ஒரு தேவதை இருக்கு. இப்போ 3 ஆண்டு காலங்கள் நிலையில்லாத தொழிலால் மன வருத்தம் அடைகிறாய். வெளிநாடு சம்பந்தமான எண்ணங்களில் கொஞ்சம் மனசை நுழைத்து அதில் நீ தோல்வியுற்றாய். ஆனா இப்ப நிலையாக இந்தியாவில் தொழில் பார்க்க முடியுமா, என்ன உண்டு என்பதுதான் உன்னுடைய கேள்வி. ஆனா உன்னை நான் பார்க்கும் பொழுது கண்ணை முடிக்கா சீருடை பணியாளராக ஆக்கலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குடா. வெற்றிமான குடுன்னு உத்தரவு.
குறிச்சி வாப்பா சீக்கிரம்.
என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க?
சீருடை பணி.
இந்த வருஷமே உனக்கு வேலை கிடைச்சாச்சு, கூப்பிடுப்பா.
அரோகரா.
இந்தா ஜெயிச்சிட்ட, சந்தோஷமா இரு. தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி. அப்படியா சாமி? என் மகன் படித்து என்ன ஆகுவாங்கிற விளக்கமும் தெரியணும். நான் வச்சிருக்கக்கூடிய டார்கெட்லையும் எனக்கு நிறைய கஸ்டமர் வரணும்னு கேட்டு வந்தவனுக்கு உனக்கு என்னப்பா செஞ்சு தரணும்னா, ஏற்கனவே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபரை அசைச்சு நான் மாற்றி தந்தேன்.
தரணும். ஆமாம் சாமி, நன்றி.
மீண்டும் அதைத்தான் கேட்க வந்திருக்கேன்.
அதே இதில் தூத்துக்குடியில் உயர் பதவி
கவர்மெண்ட்டை உனக்காகவே வளைக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டியேடா.
ஒன்னஸாக குடும்பத்தோடு அதே இருந்து பணி செய்கிறதுக்கு அந்த வாய்ப்பு தரணும்.
சரி, காலில் வந்துட்டு வா. உன் மனைவிக்கு ஈக்குவலாக இப்போ வேலை பார்க்குற ஒருத்தன் திருநெல்வேலிக்கு மாற்றப்படுகிறான்.
ஆ சரி சாமி,
அதனால உன்னுடைய துணைவியை இதே தூத்துக்குடியிலேயே நிரந்தரமாக இருக்க வச்சு வேலையை வாங்கி தரேன். உன் மகன் IAS எழுதுவான்,
நன்றி சாமி. இந்த தூத்துக்குடி ஆர்டர் இப்போ வருது சாமி.
இந்த வாரம் வந்துடும். போடா.
நன்றி சாமி, நன்றி சாமி, உங்களுக்கு நன்றி சாமி.
அதே தூத்துக்குடி எல்லை இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இதுவரை பொண்ணு அமைஞ்சா நீ அதுக்கு வளைஞ்சு கொடுக்க மாட்டேக்க. ஆனா நீ ஏற்பாடு பண்ணிட்டேன்னா அவ திடீர்னு நிமித்துக்கிட்டு போயிருந்தா. இப்போ ஒரு பொண்ணுகிட்ட போன்ல பேசுனிய, அவ எப்படிடா இருக்கா? அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு தரக்கூடிய நேரம் வந்தாச்சு, மேட்ரிக் மணியில வந்துகிட்டு இருக்கு. அடிச்சு விடு, காலில் வந்துட்டு வா.
எப்படியாவது ஒரு மடக்கு மடக்கி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம்டா. பொய் சொல்லிட்டாலே தான். வா வா வா. வைகாசியில் கல்யாணம் நடக்கும். இந்த வாரமே ஒரு பொண்ணு வருவா, ஜெயிச்சு தாரேன். உன் சொந்தத்தான் எட்டுன சொந்தத்தில் விடவான், பிடிச்சிக்கோ. திருச்சியிலேருந்து செய்தி வந்தா ஆமான்னு சொல்லிக்காடா.
சரி சாமி.
கன்னியாகுமரி மாவட்டம் இல்லற வாழ்க்கையில் மனம் உடைந்து போனது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க வீட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு திசையில இருந்து ஒரு கிறிஸ்தவ கோயிலுடைய மணி ஓசை கேக்கு இருக்கா? உங்க வீட்டுக்கு தென்பால் சென்று பார்த்தா என் தங்கை காளியினுடைய ஆலயம் இருக்கு. அதனுடைய பக்கத்துல சொடமான சாமியுடைய சக்தியும் இருக்கு. இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி நான் பேசும் பொழுது இன்னும் 3.5 மாதம் காலக்கு அப்பாற்பட்டு போனா இவளுக்கு இல்லற வாழ்க்கை கூடும். என்ன வாழ்க்கை கூடும்? இல்லற வாழ்க்கை கூடும்.
நினைச்ச வாழ்க்கையா?
இவ மனம் திறந்து சொன்னாதான் அந்த வாழ்க்கைக்கு முடிவு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கல்யாணமே வேண்டாம்னு எடுக்க வேண்டிய முடிவு இவள் உள்ளத்தில் ஓடும். இன்னொன்று சொல்ல மாட்டேங்க, பெற்றோர்கள் வசப்பட்டு வருவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துல உண்டு. அதுக்குரிய சூழ்நிலைகளை வசமாக்க 3.5 மாதம் கால அவகாசம் இருக்கு. அதுவரை நீ கொஞ்சம் அளவோடு நடந்துக்கணும். ஓகே, காலில் வந்துட்டு வா. போறியா? கல்யாணத்தை முடிச்சுட்டு கூட்டு ஓடி காலில் வந்துட்டு வா. போட்டு நம்ம பிள்ளைகள் தானே பிரான்ஸுக்கு போயிட்டு வரட்டுமே. இப்ப என்ன யாரும் சம்மதி காட்டிலும் சரி வண்டியை தட்டிடுவோம். சரானா பிடிச்சிக்கா, ஜெயிச்சாச்சு, அசத்து போ. கோடி கோடியாக பணம் கிடைக்கும். அன்னைக்கு எல்லாரும் வா வான்பாங்க. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க, நீ தான் காரணம்னு கெட்ட பேர் வரும், சமாளிச்சுக்கா. இருக்கா karuppasamy மார்த்தாண்டம். நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும், கேள்வி கேட்கக்கூடாது. ஏம்னா நீ அங்கிருந்து வரும்பொழுதே, ஊர்லேருந்து வரும்பொழுதே இதை கேட்கணும், அதை கேட்கணும், அதுக்கு விளக்கம் தெரியணும், இப்படி ஒன்று நிறைய கேள்விகளை உள்ளத்துக்குள்ள வச்சுட்டு தான் நீ வந்திருக்க. உண்மையா சொல்லு. அதனால இங்க கிடைக்கிற உத்தரவு ஒரே கேள்விக்கு ஒரே வேடை. அது என்ன கேள்வி? கேள்வியும் நான், பதிலும் நான். கேள்வியும் நான் தான், பதிலும் நான் தான். உன்னை கெட்டினவன் இன்னொருத்திட்ட மயங்கி இருக்கான். அவனை திருத்தி கொண்டு வந்து 20 நாளையில உன்கிட்ட வரவு செலவு பார்க்க வைப்பேன். கால அவகாசம் முடிஞ்சு வந்துவிட்டது.
அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் கட்டுப்பட வைக்க. போலீஸ் கேஸோ நீதிமன்ற வழக்கோ நீ தொடரக்கூடாது. சமாதானமான முறையில் அவனை கொண்டு வந்து சேர்க்க, அவன்கிட்ட மீட்டி தாரேன். இப்போ இடைப்பட்ட காலத்தில் உனக்கும் அவனுக்கும் மன தகராறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நீ சமாதானமாக இருக்கணும். உனக்கு நான் ஜெயிச்சு தரேன். கண்ணை மூடு. சக்தி இந்தா வாங்கிக்கா, ஜெயிச்சாச்சு, காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். பையனுடைய வாழ்க்கையும் நல்லாயாச்சு. சென்னை டி நகர், உன் வீட்டு பக்கத்தில் ஒரு சிறு அம்மன் இருக்காள், அது யாரு? மகாரம்மன். உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும்னு நீ விரும்புத, அப்படித்தானே?
கடினோ கல்யாணம்
வைகாசி மாதத்தில் அவனுக்கு வேலை கிடைக்கும். கல்யாணம் உன் இஷ்டத்துக்கு நடக்காது, அவன் இஷ்டத்துக்கு நடக்கும். என்னொன்னு சொல்ல மாட்டேக்க, உன் இஷ்டத்துக்கு நடக்கணும். அவன் இஷ்டப்பட்ட விட நீ இஷ்டப்பட்டுக்கா.
எல்லாம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. எப்படி பொண்ணு சொந்தமாக
நல்ல பொண்ணு, அசல் பொண்ணு, அவன் பழகுற பொண்ணு, அதுதான் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடக்கும். சம்மதிச்சுக்கா, அவன் நல்லா இருப்பான். காலில் விட்டு வா. இந்தா இந்த கனியை கொண்டு போய் வை. ஒருத்தி போட்டி போட்டுட்டு உன் வியாபாரத்தை கெடுக்காத,
பாட்டில் சாமி 4
வெற்றியாக்கி தரேன், பிடிச்சுக்கோ. செய்தி உண்டு, நன்மை உண்டு.
குரலுக்கு.
karuppasamy பாலக்காடு, என் பிள்ளைகள் கடன் பட்டிருக்கு, அவங்க கஷ்டத்தை தீர்க்கணும்னு கேட்டது யாரு? காலில் விட்டு வரலாம். இவன் ஆளுக்கு தக்கன பேசுவான். உன்கிட்ட ஒரு வார்த்தை பேசி உன்னை சமாளிச்சிருவான், அப்பங்கிட்ட ஒரு வார்த்தை பேசி அவனை சமாளிச்சிருவான். ஆக எல்லாத்தையும் சமாளிச்சா அவன் கதை ஒழுங்கா ஓடும், அவன் கதை ஒழுங்கா ஓடும். அதனால லேசா எல்லாரும் உறங்கின பிறகு பொண்ணும் போல கதவை திறந்துக்கிட்டு, என்னடா எவ்வளோ மரியாதையான வாழ்க்கை, சே சந்தோஷமா இருக்குடா எனக்கு, காலை விட்டு வா. இப்போ உனக்கு உழைப்புக்கு போகிறதுக்கு கூட சில சமயத்தில் இடுப்பு முதுகு முட்டெல்லாம் உழைச்சலும் வலி இருக்கு, இருக்கா இல்லையா? என்னடா உன்னை மனசை மாத்தணும்னு சொல்லி சில பூசாரிகள்ட்டையும் சாமிகள்ட்டையும் போய் முறையிட்டு உன் பொண்டாட்டி எல்லாரும் ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சாங்க. அது நடக்கலை. அதுல இடையில உனக்கு கொஞ்சம் உடல் தளர்ந்த உடனே இவங்க தான் ஏதோ செஞ்சுட்டாங்க அப்படின்னு உனக்கு ஒரு மனக்குழப்பம் ஏற்பட்டு போச்சு. உண்மையா இல்லையா? அதெல்லாம் பொய், அதெல்லாம் தப்பு.
அப்படி ஒன்றும் நடக்கல. ஒன்று நான் ஆராய்ந்து பார்த்தேன், நீ குடியில இருந்து விடுதலை ஆகி விடுவாயா அப்படின்னு பார்த்தேன். விடுதலை ஆகுவ. இந்த பிள்ளைக்கு வயசு எத்தனை? 7 வயசு வரை இப்படிதான் இருப்பான். உயிருக்கு ஆபத்து இல்லாம உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா. கடனை நீ அடைக்க போறியா, ஒப்பன் அடைக்கணுமாடா? நீ அடைக்கணும். நீ அடைக்கணும்னா உன்னால இப்போ உழைச்சி அடைக்க முடியுமா? முடியாது. அப்ப எங்கேயாவது களவாண்டு அடைக்கலாம்னு நினைக்கியா? உழைச்ச முதல்ல வீணாக்காம இருக்கணும்னா அதுக்கு என்னடா வழி?
வேலை செஞ்சு ஒழுங்கு கொடுப்பேன், வீட்டில் கொடுப்பேன்.
ஒழுங்கா இங்க என்கிட்ட சொல்றது சரிதான், கொடுக்கணும்ல ஐயா. நடைமுறை ஆகலை. குடிக்க மாட்டோம்னு சத்தியம் பண்ணிட்டேனா உன் கடனை ஒரு வருஷத்துக்குள்ள அடைச்சி தந்துடுறேன். என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு பொய் சொல்லிட்டேனா எந்த கைட்ட அடிச்சு சத்தியம் பண்ணி அந்த கை உருப்படாது. ஒரு முடிவு எடுக்கணும். என்னைக்கு எடுக்கலாம் சொல்லு, என்னைக்கு எடுக்கலாம்? உனக்கு ஒரு மாதம் அவகாசம். எவ்வளோ நாள்? ஒரு மாதம் அவகாசம். எந்த ஊர் உங்களுக்கு? ஒரு மாதம் அவகாசம். இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரை அவகாசம். அடுத்த அமாவாசை கழிஞ்சு பௌர்ணமிக்கு நீங்க வரணுங்க. அன்னைக்கு வர்றதுக்குள்ள நீ முடிவெடுத்து தெளிவா இருக்கணும். ஏன்ட்டு நீ சத்தியம் செய்யணும், குடிக்க மாட்டோம்னு சொல்லி. அதுவரை நீ மனசை பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு மாத அவகாசம் உனக்கு கொடுக்க. கால் வந்துட்டு வா. இந்தா. வேற இன்னொரு சந்தேகம் உனக்கு இருக்க இவன் மேல. இந்தா, குழப்பமில்லாம ஆக்கி தரேன், பொறுமையா இருந்துக்கா, காப்பாத்தி தரேன். இந்தா சொல்லுவாங்க. ஒடியா குட்டி, ஒரு இடம் சம்மந்தமா உன் மனசு குழம்புத. என்னப்பா அது? ஒன்றை வித்துத்தான் ஒன்றை பெற முடியும். உண்மையா இல்லையா? வைகாசியில் வீட்டை முடிச்சு தரேன், இப்போ அட்வான்ஸை கொடுத்து வை. ஆசத்துவம் போ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.